Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி ரத்த பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சாரில் கொஞ்சம் சீரகம் மிளகு போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் ஒரு ரத்தம் வந்து வாங்கிட்டு வந்ததை நல்லா கரைச்சி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் கரைச்சி எடுத்து வச்சிட்டோம். அப்புறம் சின்ன வெங்காயம் அதை நல்லா உரித்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம். அஞ்சு வர மிளகா, அதோட கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுட்டு ஒரு ரெண்டு சில் தேங்காவையும் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். அப்புறம் இந்த நறுக்கி வச்ச வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கோம். இது நல்லா வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கோம். நிறைய உப்பு போட வேணாம், ஏன்னா ரத்தத்துலேயே ஆல்ரெடி உப்பு சேர்த்துருப்பாங்க. அதனால நிறைய உப்பு போட வேணாம். இந்த வெங்காயத்துக்கு ஏற்ப உப்பு மட்டும் போட்டுட்டு நமக்கு வேணும்னா கடைசியில் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் நம்ம அந்த கரைச்சி வச்சிருந்த ரத்தத்தை வந்து ஊற்றிடுறோம். ஊற்றி இதை நல்லா வந்து வே வேக விடணும். இதில் வந்து எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியுமே ஊற்ற வேண்டாம். இந்த ரத்தத்துலேருந்து வர தண்ணியே இதில் இதில் அந்த தண்ணியிலேயே நல்லா வெந்துடும். அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே நீங்கள் ஊற்ற வேண்டாம். நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க, ஏன்னா இது கொஞ்சம் பிடிச்சிரும். அதனால் கிளறி விட்டுட்டே மீடியம் ஃப்ளேம்லேயே கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை ஆகணும். எல்லா தண்ணியும் போய் அந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்சுருந்த மிளகு சீரகம் அரைச்சி வச்சுருந்ததை வந்து இந்த பவுட்ரை வந்து நம்ம மேலே போட்டுக்கிறோம். இது மேலே இதில் வந்து நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகு போட்டுக்கோங்க. அதுக்கு ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இதில் தேங்காய் பூ அரைச்சி வச்சுருந்ததை வந்து நம்ம போட்டுக்கிறோம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து நீங்கள் போடாமல் கூட செஞ்சுக்கலாம். போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்களாம் நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ இதை நீங்கள் ரெ ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். பிரேக்ஃபாஸ்ட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.